இப்போ சமீபத்தில் நடந்த விஜய் மாமாவோட மாநாட்டை பார்த்து சிரிக்கிறதா அழுவுறதா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் அவர் வந்து தன்னை ஒரு நடிகனாக தான் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு தலைவராக அவர் அவரை காட்டவே இல்லை. அதாவது தன்னுடைய தலையில் தானே மண்ணள்ளி போட்ட மாதிரி ஒரு பொது மேடையில் எப்படி பேசணும், அடுத்த ஆள் வந்து முகம் சுளிக்கிற அளவுக்கு சினிமா டைலாக்லாம் பேசிட்டு தான் போயிருக்கிறாரு. ஒரு அரசியல் மேடை மாதிரி தெரியலை. அது வந்து ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒரு போஸ்ட் போட்ட மாதிரி தான் பேசிட்டு போயிருக்கிறாரு. அது கேட்ட எல்லாருக்குமே வந்து ஒரு முகம் சுளிப்பான ஒரு பேச்சு வந்து அவருடைய பேச்சில் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. ஒரு அரசியல் தலைவர் வந்து தன்னை வந்து எப்படி மக்கள்கிட்ட காமிச்சிக்கணும், தன்னோட என்ட்ரி எப்படி இருக்கணும். இவ்வளோ நாளாக நடிகராக இருந்தார், ரைட் ஓகேங்களா, தன்னை ஒரு காட்சி பொருளாக வந்து மக்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருந்தார், சரி ஓகே. இப்போ ஒரு அரசியல் தலைவராக வந்து அவர் உருவாகி வந்திருக்கிறாரு, தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தரமான ஒரு அரசியலை கொண்டு வரணும், அரசியல் தலைவராக தன்னை வந்து காட்டணும். இன்னும் அவர் நடிகனாக தான் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அவர் வந்து விஜய் அப்படிங்கிற ஒரு நடிகனாக தான் தன்னை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அரசியல் தலைவருக்கு உண்டான எந்த ஒரு வெளிப்பாடுமே அவர்கிட்ட இல்லை. ஒரு பொது மேடையில் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி படத்தில் வசனம் பேசுகிற மாதிரி ஒரு வசனம், அது வந்து எல்லாருக்குமே ஒரு சற்று ஒரு முகம் சுளிப்பாயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் அந்த மாதிரி நீ ஆயிரம் பர்சனல் விஷயங்கள் இருக்கலாம், ஒரு பதவிக்கு உண்டான மரியாதை வேணும். அப்படி ஸ்டாலின் அங்கிள் அங்கிள் சொல்லிட்டு அந்த சொல்லக்கூடிய தோரணை இருக்க, அடே எங்கள் அப்பா படத்தில் பேசியிருந்தால் அந்த டைலாக் இன்னும் நல்லா ஓடி இருக்கும் படம். அது மட்டும் இல்லாமல் பிஜேபி எதிர்க்கிறாங்கிற பேரில் வந்து சும்மா ஒரு மேம்பூச்சிக்காக ஒரு நாலு வார்த்தையை சொல்லிட்டு எப்படி அழகாக நழுவிட்டார். இதே மோடி அங்கிள்னு சொல்ல வேண்டியான இல்லை, மோடி தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லி பாரு பார்ப்போம். ஆ முடியாது, அங்கே நடக்காது கதை, நல்லா தெரியும் நடக்காதுன்னு. அதனால தான் லாயக்காக என்னென்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு நழுவிட்டாப்புல. சரி அம்பிட்டு வேண்டாம். இப்போ ஒரு இஷ்யூ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக மசோதா ஒன்று நிறைவேற்றினாங்களே, முப்பது நாளுக்கு மேலே ஜெயிலில் இருந்தால் தூக்கி உள்ளே போட்டுருவோம். முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. பிரதமர் யாரும் கை வைக்க முடியாது, தெரிஞ்சுதான் பிரதமரை சேர்த்துருக்காங்க, அது வேற விஷயம். முப்பது நாளைக்கு மேலே ஜெயிலில் இருந்தால் உள்ள தூக்கி போட்டுருவோம், பதவியை பறிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நீயே ஜெயிச்சு முதலமைச்சராக வந்தேன்னா உன்னையும் தூக்கி உள்ளே போட்டு முப்பது நாள் உள்ளே இருக்க வச்சு பதவியை பறிப்பாங்கல்ல, சான்சஸ் இருக்குல்ல. அதை பற்றி ஒரு சின்ன குரல் தைரியமாக சொல்ல வேண்டியதானே, அதில் என்ன பாதிப்பு இருக்குது? பிஜேபியை எதிர்க்கிறதுன்னு ஆகிப்போச்சு. இப்போ நம்ம பிஜேபியை எதிர்க்கிறோம், அப்போ தைரியமாக அதை சொல்ல வேண்டியதானே. சரி, கள்ள ஓட்டு, பிஜேபி கவர்மெண்ட்டே இப்போ கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருக்கு. நாடு ஃபுல்லாக அதுதான் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஒன்றுமே இல்லை, அதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. இப்போ நாளைக்கு நீ ஜெயிச்சு வந்தாலும் ஜெயிச்சு வர வேண்டாம், உனக்கு ஓட்டு போட்டாலும் போடுறவங்களும் அதில் பாதிக்கத்தானே செய்வாங்க. இப்போ உண்மையிலே உனக்கு வந்து ஒரு கூட்டம் ஓட்டு போடுது அப்படின்னா இப்போ பிஜேபிக்கு அவங்க ஓட்டை மாற்றத்தானே செய்வாங்க, அது உன்னையும் சேர்த்தானே பாதிக்குது.
அப்போ அதையும் பேசியிருக்கலாமே, அதை பேசியிருக்கலாம். இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து மசோதா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசியிருக்கலாம். எவ்வளோ விஷயங்களை பேசலாம். பிஜேபி எதிர்க்கிறதா இருந்தால் இன்னும் எவ்வளோ விஷயங்களை பேசலாம். சும்மா மேம்பூச்சுக்காக வந்து நான் பிஜேபி எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டு அதோட விட்டுறது. ஆமாம், மெயினாக வந்து திமுகவை எதிர்க்கிறது தான் வந்து மெயின் குறியே. எப்படி இதில் வேற வசனம், சிங்கம் வந்து பெரிய மிருகத்தை தான் அடித்து சாப்பிடும், சின்ன சின்ன மிருகத்தையெல்லாம் வேட்டையாடாது. யார் சொன்னா சின்ன சின்ன மிருகத்தை வேட்டையாடாதுன்னு? நல்லா தெரியுமா? முதல்ல சிங்கத்தை பற்றி தெரியுமா? அடே சின்ன முயலை கூட திங்கும், வேட்டையாடும் தெரியுமா? கூண்டில் அடைச்சி போட்டிருப்பாங்களேப்பா, இந்த முடுக்கண்ண மாட்டுக்கறி அப்படியே அள்ளி போடு, செத்தது தானே அறுத்தது தானே, செத்த மிருகத்தை சிங்கம் சாப்பிடாது. தன்னை ஒரு சிங்கமாக காட்டுறாராம். ஏன்னா சீமான்லாம் வந்து சின்ன சின்ன ஆட்களாம், அவங்கள நாங்கள் அடிக்க மாட்டோம், நாங்கள் எதிர்த்தா நடித்தா ஹீரோ அப்படின்ற மாதிரி நாங்கள் எதிர்த்தா ஒன்லி பெரிய ஆளைத்தான் அடிப்பேன், ஒன்லி டிஎம்கே மட்டும். டிஎம்கே வந்து தனக்கு எதிரியாக நம்ம காட்டிட்டோம்னா இப்படி மக்கள் கவனமெல்லாம் நம்ம பக்கம் திரும்பும், அடுத்து நம்ம டிஎம்கேக்கு அடுத்து நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க இது வந்து டிஎம்கேவுடைய எதிர்ப்பு அரசியலை காட்டுற மாதிரியே தான் இருந்துச்சு. அதனால தான் அந்த ஆதங்கம் தான் மேடையில் வந்து அவ்வளோ பேருக்கு மத்தியில் வந்து ஸ்டாலின் அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணது. இதெல்லாம் தேவையில்லாத ஆணி, தன்னுடைய தலையில் தானே மண்ணள்ளி போட்ட மாதிரி இது ஒரு தேவையே இல்லை. இதெல்லாம் இப்படி அழகாக எல்லாரும் எல்லாரும் எதிர்க்கிறதுன்னு ஆகிப்போச்சு. எல்லாரும் எதிர்த்துட்டா. ஏடிஎம்கே ஏடிஎம்கே பற்றி சொன்னது ஓகே, நான் முழுசாக எதையுமே சொல்லவே இல்லையே. எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இப்போ யார் கையில் தவிச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? யார்கிட்ட இருக்குன்னே தெரியல, எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குன்னே தெரியல. அதோட அதாவது இந்த என்னை பொறுத்தவரை இந்த மாநாடு வந்து தேவையில்லாத ஒரு ஆணி. ஆரம்பத்தில் விஜய் அரசியலுக்கு வந்தப்போ வந்து எனக்கு கூட ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ரைட், ஓகே, வர்றாரு, ஏதாவது பண்ணுவார், என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம், ஒரு தன்னை ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக வந்து காட்டுவார், எப்படி மக்களுக்கு கொஞ்சம் நல்லதாக சொல்லுவார், இவர் ஏதாவது ஒரு கொள்கையை வச்சுருப்பார் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு படம் பார்த்த மாதிரி தான் இருக்குது. இவர் வந்து பேசினது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. ஒன்றரை மணி நேரம் நடந்த மாநாட்டில் வந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் என்ன செய்ய முடியுமோ அதை தெளிவாக செஞ்சுட்டு போயிட்டார். வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி நல்ல அழகான ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அடே எங்கள் அப்பா, ஒருவேளை சினிமாவுக்கு வசனம் எழுதுறவங்க தான் எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எழுதி கொடுத்துருக்காங்க. எப்படி தரமாக, தரமில்லாத அரசியலுக்கு தரமாக ஒரு ஸ்கிரி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சினிமா டைலாக்காக போட்டு பேசுங்க அப்படின்ட்டு. அப்போ தான் அந்த வந்த கூட்டமெல்லாம் கை தட்டி சிரிக்கும். அவங்களுக்கும் சரி, அவங்களையாவது ஒழுங்காக பார்க்க முடிஞ்சா? அதுவும் கிடையாது. அதுலேயும் பாரு, நின்று ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான், சரத்குமாருங்கிற பையன். அவன் உனக்கு உங்களுக்காக தானே வந்தான். ஆ வந்து அங்கே நின்று ஏறி, சரி எப்படியா நம்ம தலைவரை பாத்திர மாட்டோமான்னு தானே மேலே ஏறினான். அதுலேயும் அதில் வேறு கிரீஸை வேற போட்டு பூ பூசி வச்சு, ஆ அதையும் தாண்டி வந்தவன் அப்படியே செந்தூக்கு அள்ளி தூக்கிக்குள்ளே ஓட்டாங்க.
இப்போ இப்போ அந்த பையன் கேஸ் போட்டு இப்போ அந்த அந்த சர்ச்சை வேற ஓடிக்கிட்டு இருக்கு. தன்னோட தொண்டர்களை வந்து பாதுகாக்க முடியல. இன்னும் காட்சி பொருள் அந்த மேடை நடையெல்லாம் தேவையா? இங்கேருந்து அவ்வளோ தூரம் அந்த மேடையில் நடந்து வரணும். இது வரைக்கும் எந்த அரசியல் வரையும் அதை பண்ணிட்டு வந்திருக்காங்களா? நடிகர்கள் தான் பண்ணுவாங்க. ஃபேஷன் ஷோவில் போகிறவங்களா அவங்க தான் அது ஃபேஷன் ஷோ போகும்போது அப்படி நடந்து நடந்து காட்டுவாங்க. அப்படி இங்கேருந்து அங்கே வரைக்கும் நடந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் நடக்கிறது எல்லாமே இந்த ஃபேஷன் ஷோவில் தான் நடக்கும். இப்படி ஃபேஷன் ஷோவில் வந்த மாதிரி தான் நடந்துச்சு அங்கே. இப்படி ஒரு தரமான ஒரு அரசியல்வாதி பண்ணுற மாதிரி அங்கே எதுவுமே இல்லை. ஆமாம், சும்மா ஏதோ நடிகர், நான் தான் நடிகராக தான் இருக்கேன், என்னை வந்து நான் அரசியல் தலைவராக இன்னும் காட்டலை அப்படிங்கிறத வந்து அப்பட்டமாக இந்த மாநாட்டில் தெரிஞ்சு போச்சு. இதில் எப்படி நம்பி மக்கள் ஓட்டு போட்டு இவரை வந்து முதலமைச்சராக்கி அங்கேயே உட்காந்துட்டு வசனம் தான் பேசுவார். சொல்ல முடியாது, நாளைக்கு அப்படியே ஜெயிச்சுட்டு மாறுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி எப்படி இன்னும் காட்சி பொருளாக தன்னை காட்டிக்கிறவர் வந்து எப்படி வேணாலும் மாறலாம். இப்போ நம்பிக்கை வரவே இல்லையா? நம்பிக்கை வரணுமா? எப்படி வர்றது நம்பிக்கை? தன்னுடைய தொண்டர்கள் பாதுகாப்புலேயே இவ்வளோ ஒரு அசால்ட்டாக இருக்கிற ஆள் தான் வந்து நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிட்டு என்ன பண்ணுவாருங்கிறது யாருக்கு தெரியும்? ஆ அதனால் விஜய் மாமா அவர்களே, நீங்கள் வந்து முதல்ல நல்ல அரசியல் நல்லா கற்றுக்குங்க. இன்னும் நீங்கள் கற்றுக்குட்டி தான். இப்படி இன்னும் ஃபிலிமில் வர்ற மாதிரி சினிமாவில் வர்ற மாதிரி நம்ம வந்து ஒத்தை விரல் என்னது ஒரு விரல் புரட்சி, ஆமாம், அந்த மாதிரி பண்ணி என்னத்தையாவது உண்டாக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அதுக்கு வந்து மேடை பேச்சுக்களை வந்து மக்களை கவர்ற மாதிரி இருக்கணும். நாலு பேர் சும்மா உங்கள் வீர வசனத்தை கேட்டு கைதட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அழகான கருத்துக்களை எடுத்து சொல்லி கைத்தட்டு வாங்கணும். அவங்க தான் ஜெயிக்க முடியும் அரசியலில். இப்படி இந்த மாதிரி காட்சி பொருளாக வந்து தன்னுடைய முகம் மட்டும்தான், நான் மட்டும்தான் வேட்பாளர் அப்படிங்கிறது நிறைய இடத்துல முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, Vijay ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, வித்தியாசமாக இருக்க அவருடைய பேச்சு, இது ஏதோ பிஜேபி எதிர்க்கிற மாதிரி இல்லையே, இது வந்து ஏடிஎம்கே எதிர்க்கிற மாதிரி இல்லையே, இதில் வேறு ஏதோ உள்கூத்து இருக்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியே சிந்திக்க தோணிக்கிட்டு இருக்கு. அதனால் தேவையில்லாத ஆணி. அதனால் முடிஞ்சால் தரமான அரசியலை பண்ணி திமுகவை எதிருங்க, பிஜேபி எதிருங்க, யாரை வேணாலும் எதிருங்க, எதிர்த்து தமிழ்நாட்டு மக்கள் மனசில் இடம் பிடிச்சி வர பாருங்க. அப்படி இல்லைன்னா சர்ரா சாமின்னு சொல்லிட்டு மூட்டையை கட்டிட்டு போக பாருங்க, அவ்வளோதான். பழையபடி அழகாக படம் நடிங்க. இதில் வேறு அதே அடிக்கடி சொல்லிக்கிறாரு, நான் வந்து மார்க்கெட்டு போனதுக்கப்புறம் ஓய்வு எடுக்க வரல, மார்க்கெட் இருக்கும்போதே வந்தேன். நல்ல விஷயந்தான், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், எப்படி நீங்கள் வந்து நல்ல விஷயந்தான், பிரச்சனை கிடையாது. ஆனால் அதில் ஒரு அதில் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலையே, சும்மா ஏதோ இதுவும் படம் பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஆமாம், இதுவும் Vijay படம் பார்த்த முதல் நாள் அடித்து பிடிச்சி Vijay படம் பார்த்த மாதிரி தான் இருக்குது. எப்படி அநேகமாக கூடிய சீக்கிரம் படம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு.